Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் புதன்கிழமை பொங்கல் வருதுன்னா செவ்வாய்க்கிழமை வந்து மத்தியானத்துக்கு மேலே தீர்த்தத்துக்கு போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு தீர்த்தத்துக்கு போகலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு பயங்கர ஆசிலேஷன்லேயே இருந்துச்சு. கும்பாபிஷேகம் டைமில் போனப்போ பார்த்தீங்கன்னா என்னோட 2 கோ சிஸ்டர்ஸுமே வந்திருந்தாங்க. ஆனால் இந்த பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ஊர்லேயும் மாரியம்மன் நோம்பிங்காட்டி அவங்க வந்து அங்கே பிஸி ஆகிட்டாங்கன்றதுனால இங்கே வர முடியல. எனக்கும் வந்துட்டு 2 பேரையும் மிஸ் பண்ணுற மாதிரியே காலையிலேருந்து போகலாமா வேண்டாமான்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே போவோம், அப்புறம் போகாமல் மிஸ் பண்ணிட்டா ஒரு வருஷத்துக்கு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். எப்படியும் வந்து உள்ளூரில் நமக்கு எல்லாருமே தெரிஞ்சவங்க தான், நமக்கு கொஞ்சம் நேரம் தெரியும், நம்மளே கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியுன்றதுனால போவோம்னு கிளம்பிட்டேன். சரி ஓகே போவோம்னு சொல்லிட்டு வீடு வந்துட்டு காலையில துடைக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வந்து மஞ்சள் தண்ணியை கரைச்சி எல்லா பக்கம் தொளிச்சு விட்டுட்டு, ஏன்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளீனாக தான் வச்சுருந்தோம் நோம்பின்றதுனால. கிச்சன்லேயே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டு ஒரு தீர்த்த குடம் சின்னதாக இருந்துச்சு, பைரவர் கோயிலில் வாங்கினது, அதையும் தூக்கிட்டு கிளம்பியாச்சு. அதில் ஃபுல்லாக அப்போ பைரவர் கோயிலில் தீர்த்தத்துக்கு போனப்போ நூல் சுற்றி கொடுத்தது, அந்த நூல் கூட பிரிக்காமல் இருந்துச்சு. சரி ஓகேன்னு பிரிச்சுட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய தீர்த்த குடம் இருக்கும். நம்மக்கிட்ட தீர்த்த குடம் இல்லைனாலும் கவலை இல்லாமல் கோயிலில் போய் நம்ம ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு வந்துடலாம். இப்போ எல்லாரும் 2 பஸ்ஸில் வந்துட்டு விநாயகர் கும்பிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் மாரியம்மன் கோயிலுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த குலவிளக்கு அம்மன் கோயிலில் தான் போயிட்டு அங்கே இருக்கிற ஆற்றுல தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவோம். அந்த கோவிலுக்கு தீர்த்தம் எடுக்க போகிறப்பையும் வர்றப்பையும் கௌரி வீட்டு வழியாக தான் போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறமா 2 பஸ்ஸில் இருந்த மொத்த கூட்டமும் இறங்கி ஒரு பக்கம் போயிட்டு எல்லாரும் குளிக்கிறவங்க குளிச்சுட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்துக்கலாம், குளிக்காதவங்க வந்து அப்படியே மேலே வந்து தீர்த்தம் மாதிரி தெளிச்சுட்டு அப்படியே குடத்துல வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறது. போகிறப்ப வந்துட்டு நமக்கு தோணும் இறங்க வேண்டாம், எதுக்கு சும்மா ட்ரெஸ் எல்லாம் நினச்சிக்கிட்டு ஈரம் பண்ணிட்டு இருக்கணும், சளி பிடிச்சிக்கோ அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளையும் அறியாமல் வந்து அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி தண்ணி எடுக்கலான்னு தான் தோணும். ஃபுல்லாக நனைச்சிட்டு தண்ணி எடுக்கலான்ற மாதிரி தான் இருக்கும். அதனால நாங்களும் எல்லாருமே வந்துட்டு உள்ளே நல்லா முங்கி முங்கி எந்திரிச்சு அப்படியே குடத்துல வந்துட்டு தீர்த்தமும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எல்லாருமே தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பக்கம் வச்சுட்டு அப்புறமா போய் சாமியெல்லாம் ஃபுல்லாக சுற்றி கும்பிட்டு வந்து அப்புறமா மாந்தலை அந்த சந்தனம் குங்குமம் வைக்கிறது அது எல்லாத்தையும் வச்சுட்டு எடுத்துகிட்டு வருவோம். இந்த மாந்தலை வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன் குடத்துக்கு வையி ஏன் குடத்துக்கு வையின்னு அப்படியெல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுட்டு இருக்கிறது இல்லை. எல்லாருமா சேர்ந்து எல்லாத்து குடத்துக்கும் உடச்சு உடச்சு தண்ணி வந்துட்டு கீழே சிந்தாத அளவுக்கு கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் சொருகி விட்டுறது. நிறைய மாந்தலை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க கோயிலிருந்தே. அங்கே நின்று இங்கே நின்று மாந்தலையெல்லாம் செருகிட்டு நியாயம் பேசிட்டு கோயிலெலாம் சுற்றி வரதுக்குள்ளேயாமே பார்த்தீங்கன்னா நம்ம தலையும் காஞ்சிரும் ட்ரெஸ்ஸும் காஞ்சிரும். கோயிலில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து 2 பஸ்ஸும் ஒரே டைமில் 2 மணிக்கு கிளம்புறங்காட்டி எல்லாருமே வீட்டில் ஒரு 12:30 1 மணிக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போனதுக்கும் அங்கே போய் ஆற்றுலலாம் இறங்கிட்டு அதுக்கு இதுக்கு நடந்துட்டு இருந்ததுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பசி ஆயிருச்சு. எங்களோட நல்ல நேரம் அந்த அன்னைக்கு பார்த்து யாரோ அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா சக்கரை பொங்கல், அப்புறம் பஞ்சாமிர்தம், லெமன் ரைஸு, தயிர் சாதம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். குலவிளக்கு அம்மன்ற பேருக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடியே அவ்வளோ பெரிய விளக்கு, அதுவும் அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல.
சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து தீர்த்த குடத்துக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எல்லாரும் சாமி ஆடுறவங்களாம் வந்து ஆடுனாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தப்பட்ட சத்தம்லாம் கேட்கும்போது நிறைய பேருக்கு வைப்ரேட் ஆயிருது, நமக்கு மட்டும் ஒன்றுமே ஆகுறது இல்லை. அப்படியே பஸ்ஸில் ஏறி அரோகரா கோஷம் போட்டுட்டே எங்கள் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மாரியம்மன் கோயிலுக்கு போகாமல் முன்னாடியே வந்து மாகாளியம்மன் கோயில் ஒன்று இருக்குது மெயின் ரோட்லையே. அங்கேயே வந்து எல்லாரையும் இறக்கி விட்டுருவாங்க. அங்கே வந்து தீர்த்த குடம் எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணிட்டு அப்புறமா அங்கிருந்து எல்லாரும் நடந்தே வர்றது கோயில் வரைக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நடந்தே வர்றது. நாங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம் வர்ற அன்னைக்கு தான் சலங்கை ஆட்டம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்றதுனால கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு சீக்கிரமாக வந்துடலான்றதுக்காக தான், கொஞ்சம் இருட்டாகிறதுக்கு முன்னாடியே வந்துடலான்ற பிளான்ல தான் சீக்கிரமாக வந்துட்டோம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய் சேர்றதுக்கே ஒரு 8:45 9 மணி ஆயிரும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:15 அந்த ரேஞ்சுக்கே போயிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாக தான் ரோட்லலாம் போகும்போது ஆடிட்டே ரொம்ப லேட் பண்ணிட்டு போகாமல் கொஞ்சம் ஸ்பீடாகவே நடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து ஈவினிங் ஆயிருந்தாலுமே அந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து நமக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிட்டே போவாங்க ரோட்டில், கொஞ்சம் ஹீட்டாக இருக்குன்றதுனால. சும்மாலாம் நம்மளை வந்துட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்துட்டு வா ஏதாவது ஒரு வேலையாக சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் முடியவே முடியாது, கடுப்பாயிரும், நடக்கவே முடியாது. என்னடா அது இவ்வளோ தூரம் நடக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போகிற தூரமே தெரியாத அளவுக்கு ஜாலியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் கூட போகலான்ற மாதிரி தான் இருக்கும். கோயிலுக்கு போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த வானம் விடுறது, அப்புறம் சாமி ஆடுறது, தப்பட்டை தட்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் நியாயம் பேசிக்கிட்டு ஜாலியாக போயிட்டுருப்போம். வில்லேஜ் தான்றதுனால ஈவினிங் டைமில் எல்லாருமே வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு தீர்த்தம் கொண்டு போகிற டைமில் எல்லாருமே வந்துட்டு எங்களோடயே நடந்து வந்துடுவாங்க. நடக்க முடியாதவங்களும் முன்னாடியே கோயிலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கோயில்லையே அன்னதானமும் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு சமைக்கிற வேலையும் இல்லைங்காட்டி அந்த அன்னைக்கு ஃபுல்லாக ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான்.
அதுவும் இல்லாமல் அந்த அன்னைக்கு சலங்கை ஆட்டம் வேறு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்காட்டி அதை வேடிக்கை பார்க்கறதுக்கும் நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. வானம்னு சொல்லி பட்டாசு மாதிரி ஒன்று விடுவாங்க. அந்த சத்தம் தப்பட்ட சத்தம்லாம் கேட்டால் நிறைய பேருக்கு சாமி வந்துடும். கரெக்டாக ஒரு 9 மணிக்கு பெருஞ்சலங்கை ஆட்டம் ஆடுறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. அதுக்குள்ளே நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்து இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு வேடிக்கை பார்க்கறதுக்காக. KKC Balu அவங்களோட பெருஞ்சலங்கை ஆட்டம் குரூப்ல இருந்து தான் வந்திருந்தாங்க.
அவத்தவளு மேந்தளையா வேறுவைக்கு முன்னளையா என வளர்க்கும் கருத்தாவு என வரம் கொடுக்கு மலாவு.
கொஞ்ச நேரம் பசங்களை எல்லாம் கிரவுண்டில் செட் பண்ணி விட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு. அவ்வளோ பெரிய சலங்கையை கட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் இருக்கும். அந்த பசங்களும் பாவம், நல்ல வெயிட்டாக இருக்கும், தூக்கவும் முடியாது. அதை தூக்கிட்டு வர நம்ம ஆடணும். இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம்ல வந்து ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் நான் இந்த vlogல ஆட் பண்ணியிருக்கிறேன். இது மட்டுமே தனியாக ஒரு பெரிய vlog-ஆ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
கொங்கு நாட்டு காளைகளே தங்க கட்டி ஆடுங்களே, தங்கமான நந்திகள் அழகு போட்டு ஆடுங்களே. நல்ல பெரம்பெடுத்து அருமைக்கு சென்னியடா உன்ன நல்ல பெரம்பெடுத்து குத்தி மேய்க்கு சென்னியடா. நன்னே நானே நன்னானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னானே நன்னே நானே நன்னா. வெண்ணி புகழ் வாடி வர கருதலங்கே இறக்கி வர மறையூ முத்து எங்க அழகு நல்ல சென்னியத்த ஒரு நன்னே நானே நன்னானே நன்னே நானே நன்னா. வண்ணமையில் வாங்கனானே வடிவேலானே எந்த தெய்வம் கொஞ்சம் சலங்கே சத்தத்துக்கு ஓடி ஓடி வாராரா ஒரு தன்னே நானே நன்னானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னானே நன்னே நானே நன்னா அது நம்ப தன்னை வரதாய்.